இன்றைய பல பெண்களின் நிலை இதுதான். கேள்விக்கு பதில் சொன்னால் எதிர்த்து பேசுறே, பதில் சொல்லவில்லை என்றால் திமிரா இருக்கிறா, அமைதியாக இருந்தா நடிக்கிறா, சந்தோஷமா பேசி சிரிச்சா ஆர்ப்பாட்டம் பண்றா, விட்டு கொடுத்தா ஏமாளி, தட்டி கேட்டா திமிரு, வேலைக்குப் போனா பணத் திமிரு, வேலைக்கு போகாட்டி புருஷன் சம்பாத்தியத்தில் சாப்பிடுகிறாள், பேசினால் வாயாடி, பேசாவிட்டால் உம்மனா மூஞ்சி, அழுதால் நீலிக் கண்ணீர், அழாவிட்டால் நெஞ்சழுத்தக்காரி, துணிவில்லை என்றால் அப்பாவி, கேள்வி கேட்டால் ஆணவம், திருமணம் முடிந்து குழந்தை இல்லை என்றால் மலடி. நின்றாலும் நடந்தாலும் அமர்ந்தாலும் எழுந்தாலும் பெண்களுக்கு பேர் வைக்க மட்டும் இந்த உலகம் மறப்பதில்லை.
குறை சொல்பவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள், ஏனென்றால் உங்களை நீங்களே செதுக்கிக் கொள்வதற்கு அவர்கள்தான் ஒளி கொடுக்கின்றனர். விழுந்து விடுவேன் என்ற பயத்துடன் ஓடாமல், விழுந்தாலும் எழுந்து விடுவேன் என்ற நம்பிக்கையுடன் ஓடுங்கள். வாழ்க்கையில் தடுமாற்றமே இருக்காது.